Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கல்கத்தாவில் ஒரு மருத்துவ படிப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு செமினார் ஹாலில் நினைக்கிறேன், செமினார் ஹாலில் வச்சு நடந்த அந்த சம்பவங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஒரு மாதிரி என்னடா நம்ம சமூகம் வந்து அடுத்தடுத்து நாகரிகமாக தானே போய்கிட்டு இருக்கோம். காட்டுமிராண்டி காலத்துலேருந்து நம்மளாம் படித்து முன்னேறி நீ எல்லாம் படித்தவன் தானா அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே படித்தவர்களுக்கு நடைபெறுகிறது, படித்தவர்களால் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சமூட்டுகிற ஒரு சம்பவமாக இருக்குது. ஒரு பெண், படித்த பெண், அந்த வளாகத்தில் நடைபெற்றது கேட்கவே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்ன பின்னணி இது? இந்த மாதிரி இவ்வளவு கேர்லெஸ்ஸாக நடக்கிற அளவுக்கு மருத்துவமனை வளாகங்கள் கல்கத்தாவில் இருக்கா? ஒரு பக்கம் பிஜேபி அரசியல் அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, இது இது எப்படி இவ்வளவு கேர்லெஸ்ஸாக கவனக்குறைவாக அது நடைபெற்றது, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்தது?
இல்லை, கொல்கத்தாவில் மெயினில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை ஜிஆர் கர் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனை ப்ளஸ் ஹாஸ்பிட்டல், மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனை, அரசாங்க மருத்துவக் கல்லூரி. இன்பேஷண்ட்டாகவே கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இருக்கிறாங்க.
சரி.
அதாவது உள்நோயாளியாகவே பெட்டில் 1500 பேர் இருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரி இருக்குது, 500க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் அங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்திலே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
ஓ, போலீஸ் ஸ்டேஷன் அது கேம்பஸ் பக்கத்துலேயே, கேம்பஸ்குள்ளேயே.
போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த அந்த கேம்பஸ் உள்ளேயே இருக்குது. இப்போ நீங்கள் மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு போனால் வெளியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் உள்ளே இருக்குது.
ஓ ஓ
இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹை செக்யூரிட்டி ஏரியா தான். சிசிடிவி கேமராவும் அங்கே எல்லாம் பக்கம்லாம் போட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால பாதுகாப்பு. இப்போ இந்த பெண் வந்து ஒரு முதுகலை மருத்துவ மாணவி, பிஜி படிக்கக்கூடிய ஒரு மருத்துவ மாணவி. இந்த பிஜி படிக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் நைட் ஷிஃப்ட் போட்டுருவாங்க.
சரி.
அது இந்தியா முழுவதும் எந்த நாட எந்த மாநிலமாக இருந்தாலும் பிஜி படிக்கிறாங்க, ஒரு பீடியாட்ரிஷனோ இல்லை வந்து ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டோ எம்டியோ எல்லோ சர்ஜனோ என்ன நீங்கள் படிக்கிறா இருந்தாலும் உங்களுக்கு டியூட்டி வந்து நைட் டியூட்டி போடுவாங்க. அந்த நைட் டியூட்டி எப்படி போடுவாங்க அப்படின்னா, நைட்டு வந்து 12லேருந்து விடியற்கால் 4 மணி வரைக்கும் ஒரு ஒரு போட்டிருப்பாங்க. திருப்பி உங்களுக்கு 4லேருந்து 6 வரைக்கும் ரெஸ்ட்டு. திருப்பி நீங்கள் 8 மணிக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். பெரும்பாலான பிஜி டாக்டர்ஸ்க்கு நைட் டியூட்டி தான் போடுவாங்க. அது டியூட்டி டைமிங் இந்த மாதிரி தான் போடுவாங்க. 9 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும், திருப்பி 12 மணிலேருந்து ரெஸ்ட் அவங்களுக்கு, திருப்பி ஒரு 3 மணிலேருந்து விடிய காலம் 6 மணி வரைக்கும், அந்த மாதிரி பிரித்து பிரித்து போடுவாங்க. அது ஒரு டைமிங்கே இருக்காது. அந்த மாதிரி தான் பிஜி டாக்டர்ஸ்க்கு டியூட்டி போடுவாங்க. அப்படி டியூட்டி பார்த்துட்டு இருக்க அந்த லேடி தான் அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிற பெண்ணு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விடிய காலை ஒரு 3 மணி 3:30 மணி வரைக்கும் டியூட்டி பார்த்துட்டு ரொம்ப டயர்டாகிடுச்சு. அவங்க வீடு வந்து அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு வர முடியாதுங்கிறதுனால செமினார் ஹாலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு போய் ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு 8 மணிக்கு.
அது தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால வந்து டயர்டில் இருந்தாங்கன்னு வேற சொன்னாங்க.
ஆமாம், எல்லா இடத்துலையும் அந்த பிரச்சனை இருக்குது. பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு, பிஜி மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு நைட் டியூட்டி போடுறாங்க. அது டைமிங் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போகிறாங்க. பலர் பல நெருக்கடி ஆளாகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை தொடர்ந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பிரச்சனையில் 3 மணி வரைக்கும் டியூட்டி பார்த்துட்டு சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், திருப்பி அந்த அவங்களுக்கு 6 மணிக்கு நம்ம ஷிஃப்ட் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த 4 மணிக்கு போய் படுக்கலாம்னு வெளியில் எங்கேயும் பேஷண்ட்டாக இருக்காங்க படுக்க முடியாதனால ஒன்று அந்த டியூட்டி டாக்டர்ஸ்க்கு ரெஸ்ட் ரூம் மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கணும்.
சேஃப்டியோட. அது ஒரு ரூம் மாதிரி.
ஆமாம், ஒரு ரூம் மாதிரி.
எல்லா டாக்டர்ஸும் இப்போ நம்ம டிரைவர்ஸ் இருக்கிறாங்கன்னா வண்டியை ஓட்டிட்டு நிப்பாட்டிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அது டிரைவர்ஸாக இருக்கட்டும், மற்ற காமனாக வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு டாக்டராக இருக்கவங்களுக்கு எங்கே போய் படுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு செமினார் ஹாலில் ஓரமாக படுத்துருக்காங்க. போய் செமினார் ஹாலில் ஓரமாக படுத்துருக்காங்க. காலையில் ஒரு 7:30 மணி பார்க்கலாம். உள்ளே போய் பார்க்குறப்ப ரொம்ப கொடூரமான முறையில், அதாவது கழுத்து நெரிக்கப்பட்டு, கண்ணாடி போட்டிருக்காங்க, கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு, பிறப்புறுப்புகள் சிதைக்கப்பட்டு, சொல்கிறதுக்கு கொடூரமான முறையில் அங்கே இறந்து கிடந்திருக்கிறாங்க. இதை எடுத்தோடனே ஆஸ்பத்திரி நிர்வாகம் வந்து தற்கொலைன்ட்டாங்க, சூசைடுன்ட்டாங்க.
யாராவது இவ்வளோ கொடூரமாக தற்கொலை பண்ணிக்க முடியுமா?
அப்படிங்கும்போது பயங்கரமாக சந்தேகம் வந்துருச்சு. அங்கே கூட படிக்கக்கூடிய மற்ற சீனியர் ஸ்டூடெண்ட் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது கிடையாது அப்படின்னு போலீஸ் வந்திருக்கு. போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கப்ப தான் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த பர்டிகுலர் செமினார் ஹாலில் மட்டும் சிசிடிவி கேமரா இல்லை.
ம்.
ஏன்னா செமினார் ஹாலில் சிசிடிவி இருக்காது. மேக்ஸிமம் செமினார் ஹாலே வந்து ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறது தானே, அங்கே எப்பயாவது தான் ஆள் வந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போயிடுவாங்க. அங்கே எதுக்கு கேமரா கொண்டு வர போகிறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, ஒரு ஏதாவது ஒரு வீடியோ ஒரு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க, போயிடுவாங்க. அதனால் அங்கே பர்டிகுலர் அந்த இடத்துல மட்டும் கேமரா இல்லை. இவங்க அந்த இடத்துல சேஃப்டியாக இருக்கும்னு அங்கே படுக்க போயிருக்காங்க. அங்கே தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான். யார் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்துட்டு இருக்கப்ப தான் சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மேலே சந்தேகம் வருது. அந்த சஞ்சய் ராய் யார் அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களே பேஷண்ட், அவங்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியெல்லாம் வேலை பார்க்குறப்ப இந்த வாலண்டியர்ஸ் வருவாங்க. அங்கே பேஷண்ட் துணைக்கில்லாத ஆட்களுக்கு பால் வாங்கி கொடுக்க, பிரெட் வாங்கி கொடுக்க, மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்க, அவங்களுக்கு உதவிகள் செய்கிறதுக்கு வாலண்டியர்ஸாக வருவாங்க. அப்படி வாலண்டியர்ஸாக வந்த ஆள் தான் இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் மேலே தான் ஒரு சந்தேகமாக இருந்திருக்கு. இவன் கரெக்டாக அந்த 4 மணிக்கு அந்த சிசிடிவி கேமராவில் இன்னொரு கேமராவில் வந்து பார்க்குறப்ப 4 மணி 4:30 மணிக்கு அந்த டைமுக்கு அந்த செமினார் ஹாலுக்குள்ளே போயிருக்கிறான். திருப்பி 4:45 மணிக்கு செமினார் ஹால்லேருந்து வெளியே வந்துட்டான்.
நாளை அதிகாலை.
அதிகாலை, இதெல்லாமே காலையில் நடந்தது தான். அவங்க 4 மணிக்கு தான் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க.
அப்போ எல்லாரும் நல்லா அயர்ந்து தூங்குற நேரம்.
ஆமாம்
ஏன்னா 11 மணி 12 மணி கூட அப்போ தான் தூங்க போவான்னு சொல்லலாம். இப்போ பாதி பேர் தூங்கியிருக்க மாட்டான், அவன் செல்ஃபோனை நோண்டி போய் செல்ஃபோன் நோண்டிட்டு தான் இருக்காங்க 12 மணி வரையும்.
ஆமாம் ம்
கரெக்டாக இன்னும் சொல்ல போனால் 1:30 மணிக்கு தானே எல்லாரும் தூங்குறான். அப்படியே அயர்ந்து தூங்குற நேரம் 4 கரெக்டாக அந்த டயத்தை பிளான் பண்ணி போயிருக்கான்.
ஆமாம். அவங்க உள்ளே போய் 4 மணிக்கு ஆமாம் திட்டமிட்டு இருக்கான்.
அப்போ திட்டமிட்டுருக்கான் அவன்.
அதான் திட்டமிட்டே நடந்திருக்கு. அது தொடர்ச்சியாக நடந்த விஷயங்கள் தான் அப்படி ஆச்சரியமாக இருக்குது. 4 மணிக்கு உள்ளே போயிருக்கான், 4:45 வெளியே வந்திருக்கான். வெளியே வந்துட்டு அவன் அந்த கேம்பஸை விட்டே வெளியில் போயிருக்கான். அது வரைக்கும் வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. 4:45க்கு அந்த செமினார் ஹால்லேருந்து வெளியில் வந்து நேராக இறங்கி போய் அவன் வண்டி எடுத்துகிட்டு அவன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. திருப்பி காலையில் 8 மணிக்கு போலீஸ்லாம் வந்து இதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கப்ப இவன் ஹாஸ்பிட்டலில் உள்ள இருக்க வாலண்டியர்ஸ்னால இந்த பாடியை தூக்குறது, இந்த பாடிக்கு போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த இடத்த சுத்தம் பண்ணுற வேலைகள்லாம் தொடர்ந்து செஞ்சுருக்கான்.
ஓ இவனே பாடியெல்லாம் இதா
இவனே பண்ணியிருக்கான். இவன் 4:30 மணிக்கு இந்த சம்பவத்தை, இந்த கொடூரத்தை செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து போலீஸுக்கும் அங்கே இருக்கிற ஆட்களுக்கும் சந்தேகம் வரக்கூடாத அளவுக்கு எல்லா வேலையும்
இவனே உள்ளே போய் போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, டீ வாங்கி தர்றது, இது பண்ணுறது.
ஹெல்ப் பண்ணுற மாதிரி அதெல்லாம் தூக்கி இருக்கிறான், வச்சிருக்கிறான். என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த பாடி கிட்ட ஒரு ப்ளூடூத் ஒரு பீஸ் மட்டும் இருந்திருக்கு. காதில் மாட்டக்கூடிய அந்த ப்ளூடூத்தினுடைய ஸ்பீக்கரில் ஒரு பகுதி மட்டும் அங்கே கிடந்திருக்கு. அதை வந்து சந்தேகப்பட்டிருக்காங்க. அதை எடுத்து கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப கரெக்டாக இவன் ஃபோனில் கனெக்ட் ஆயிருக்கு. ஒரு
ப்ளூடூத் அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டான்.
ப்ளூடூத்தில் ஒரு அந்த பொண்ணு கூட ஏதோ ரொம்ப அதுதான் பண்ணுறப்ப அது அந்த உடஞ்சி விழுந்திருக்கு போல. அதனுடைய ஒரு பீஸு, அதான் ஒரு காதில் மாட்டணும், ரெண்டு காதில் மாட்டுறதுல ஒரு காதில் மாட்டுற ஒரு பகுதி மட்டும் அங்கே கிடந்திருக்கு.
ஓகே.
அதை ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆட்கள் எடுத்துட்டாங்க.
இவன் போகும்போது எடுத்துகிட்டு போகல, மறந்துட்டான்.
ஆமாம், இப்போ ஒரு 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 விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான குற்றங்கள் செய்கிறவன் ஏதாவது ஒரு தடயத்தை விடாமல் போகுமா, விசாரணைன்னு போகும்பாங்க.
கண்டிப்பாக ஒரு அந்த அடிப்படையில் தான் விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த பீஸை எடுத்துருக்காங்க. எடுத்துட்டு அதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப கரெக்டாக இவன் மொபைல் கனெக்ட் ஆயிருக்கு ப்ளூடூத். அதை தான் அதுதான் ஃபஸ்ட்டு அவன் அட்டம். உடனே அவனை தூக்கிடுறாங்க, போலீஸ் தூக்கிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி பார்த்தப்பறம் அவன் ஷூ இதில் பூரா ரத்த கரைகளாக இருக்குது. அப்புறம் விசாரணை நடந்துட்டு இருக்கப்ப சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய மற்ற மாணவிகள் வந்து இதை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. இது வந்து முதல் கட்டமாக நீங்கள் முடிக்கக்கூடாது, நீங்கள் வந்து இதை மேலும் மேலும் விசாரணை நடத்தணுங்கிறாங்க. இந்த சுமோட்டோ வழக்காக வந்து kolkata ஹைகோர்ட் எடுத்துருது இந்த கேஸை. எடுத்துட்டு அங்கே பிரின்ஸ்பாலாக இருந்தவரை உடனே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. கோர்ட்டே சஸ்பெண்ட் பண்ணு, கோர்ட்டே பிரின்ஸ்பாலை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்தியா முழுக்க மருத்துவ மாணவிகள் வந்து பெரிய போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் இது நடந்ததெல்லாம் 8ஆம் தேதி நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் இந்தியா முழுக்க மாணவிகளுக்கு தொடர்ந்து மருத்துவ மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வழக்கை வந்து இப்போ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. வழக்கு சிபிஐ விசாரணை செஞ்சுட்டு இருக்கு. இந்த சஞ்சய் ராயை கைது பண்ணப்பட்டிருக்கிறான். விசாரணை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அவன் விசாரணை நடத்தி அந்த பொண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இன்னும் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வருது.
ம் ம்
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு, கண்ணு சிதைக்கப்பட்டிருக்கு, பிறப்புறுப்பில் வந்து கிட்டத்தட்ட 150 ml spam இருந்திருக்கு விந்து.
ம்
அதாவது ஒருத்தர் ரேப் பண்ணியிருந்தா குறைந்தபட்சம் வராதுங்கிறது தான் மெடிக்கல் ரிப்போர்ட் பிரகாரம் மெடிக்கல் டாக்டர் சொல்கிறாங்க.
இவ்வளோ வராது. ம்.
150 ml 3 மில்லியன்றாங்க. அந்த அளவுக்கு இருக்குன்னா எத்தனை பேர் இதை செஞ்சிருக்கிறாங்க? அப்போ இதில் வேற ஆள் இன்வால்வா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இல்லை இவனே மாறி மாறி அந்த பொண்ணை தொடர்ந்து ரேப் பண்ணியிருக்கானா இப்படின்னு பல்வேறு கொஸ்டின் வருது. இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் ஒரு மாநிலத்தினுடைய தலைமை நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆஸ்பத்திரியில் ஒரு 1000 1500 பேஷண்ட் தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அரங்கேறி இருக்குது. அரசாங்கம் என்ன செய்யுதுங்கிற மாதிரியான கேள்விகள் காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி அவனை தூக்கில் போடணுங்கிறாங்க.
மம்தா பானர்ஜியா?
அந்த இந்த கேஸை சீக்கிரம் முடிச்சு அவன் தான் குற்றவாளினா அவனை உடனே தூக்கில் போடுங்கன்னு அந்த அரசாங்கம் அந்த என்ன பண்ண முடியுமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த சம்பவம், இந்த நடந்த விஷயங்கள். இப்போ இதை தொடர்ந்து தான் இந்தியா முழுக்க மருத்துவ மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, அவருக்கு இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது கேஸ் ரெக்கார்ட் இருக்கா அந்த சம்மந்தப்பட்ட?
இவன் ஆல்ரெடி 3 கல்யாணம் பண்ணி இவனுடைய டார்ச்சர் தாங்காமல் 3 மனைவிகளும் இவனை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க.
மூணு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க.
3 பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே, இப்போ அவர் மேரேஜ் லைஃப்பில் இல்லை, செப்பரேட்டாக இருக்கிறார்.
மேரில் இப்போ செப்பரேட்டாக இருக்கிற அவர் செப்பரேட்டாக இருக்கிறாரு.
ஆ.
அந்த நாய் தான் இந்த வேலையை பூரா செஞ்சிருக்கு. அது இதில் இன்னொரு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷனில் இந்த பேஷண்ட்டுக்கு துணைக்கு வருவாங்கல்ல, அந்த ஆட்களோட சேர்ந்து இந்த சம்பவத்துக்கு முன்னாடி அவன் அந்த தண்ணி அடிச்சிருக்கான், மது குடிச்சிருக்கான்.
ம் ம். சரி.
அதுவும் விசாரணை தெரிய வந்திருக்கு. அதாவது என்னன்னா, இந்த வாலண்டியர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி போயிட்டு வாலண்டியர்ஸ் கூட இருக்க ஆட்களை கூட்டு போய் அங்கே இங்கே ஆஸ்பத்திரியில் ஒரு ஒதுக்குப்புறமா இடங்கள்ல தண்ணி அடிக்கிறது. தண்ணி அடிச்சுட்டு மது போதையில தான் இந்த வேலையை செஞ்சுருக்கான். அதுவும் முதல் கட்ட விசாரணை தெரிஞ்சிருச்சு, இவனை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாணவிகள் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குது. அவங்க கேட்குற ஒரே கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் நீங்கள் எடுத்தோடனே தற்கொலைன்னு சொன்னீங்க?
நிர்வாகத்தை
நிர்வாகத்தை வந்து இந்த மாணவிகள் கேட்குற கேள்வி, எடுத்தோடனே ஏன் நீங்கள் தற்கொலைன்னு சொன்னீங்க? அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு யாரோ இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அதை தொடர்ந்து சிபிஐ அந்த கேஸை எடுத்துட்டு சிபிஐ இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்கு. இது ஒரு கொடூரமான ஒரு கொலை. இதை வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களை கடுமையாக தண்டிக்கணும். இல்லை இதுக்கு இவ்வளவு தைரியமாக ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் இவன் இந்த வேலையை செஞ்சுருக்கான்னா இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வலுவாக வருதுல்ல. அந்த மருத்துவமனை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் இவனுக்கு யாரும் துணை இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு யாரும் வந்து சப்போர்ட்டாக இருக்கானா, இல்லை இவனை மாட்ட வைக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறதுலாம் எல்லாரும் கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வாலண்டியர் வந்து ஒரு பிஜி படிக்கக்கூடிய டாக்டரை போய் இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான முறையில் ஒரு 50-45 நிமிஷம் வரைக்கும் இதை கற்பழித்து கொலை பண்ணிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னா இப்போ இவ்வளோக்கு தைரியம் யார் கொடுத்தது, இவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறதான் இப்போ எல்லாருடைய கேள்வி.
இந்த இடத்துல நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு எப்படி வந்தது?
எப்படி வந்துச்சு?
அதாவது யாருமே இல்லாத சுடுகாட்டில் அந்த மாதிரி கொடூரம் நடந்தாலே கேட்பாங்க, இவ்வளோ பெரிய கொடூரத்தை பண்ணியிருக்கானே சுடுகாட்டில், இல்லை பாழடைந்த மண்டபத்தில், இல்லை காட்டுக்குள்ளே, அந்த வயக்காட்டில் இந்த மாதிரி கொடூரங்கள் நடந்து.
இல்லை அதே ஆஸ்பத்திரியில் இவன் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தால் கூட பரவாயில்ல, இவனுக்கு ஆஸ்பத்திரிக்கு சம்மந்தமே கிடையாது, இவன் வந்து ஒரு வாலண்டியர்.
கொஞ்ச நாளாக தான் போயிருக்கான்.
ஆமாம், நம்ம எப்படி தமிழ்நாட்டில் அந்த ஃபெலிக்ஸ் கொரோனா நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்பாவும் பையனும் தூத்துக்குடியில் அவங்க அவன் ஜெயராஜ், ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் கொரோனா நடந்துச்சு இல்லையா, அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தான் அதில் இன்வால்வ் ஆனான்ற ஒரு விஷயம்.
தூத்துக்குடி பெனிக்ஸ் பெனிக்ஸ்.
ஏறக்குறைய இந்த கேஸ் அதே மாதிரி தான். அப்போ அரசாங்கத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு முக்கியமான இடங்கள்ல ஆட்களை உள்ளே விட்டிங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு திருப்பி ஒரு உதாரணம் நடந்திருக்கு. இதை வந்து நடக்கக்கூடியது கல்கத்தாவில், அங்கே நடக்கக்கூடிய ஆட்சி மம்தா பானர்ஜி ஆட்சி, அவங்க பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதுதான் சந்தர்ப்பம்னு நினச்சி அவங்க பிஜேபி இதை எடுத்து பெரிய லெவலில் இந்தியா முழுக்க இதை வந்து இந்த கேஸை வந்து கொண்டு போயிட்டு மிகப்பெரிய அளவில் இதை விஷயத்தை அரசியலாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், அவனை தண்டிக்கப்படணும், இமிடியேட்டாக அவனை வந்து உச்சபட்ச தண்டனை கொடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதே விஷயம் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி.
இல்லை, இப்போ இந்த இது அந்த பொண்ணுக்காக நம்ம எல்லாருமே அழுகுறோம். இப்படி ஒரு சம்பவம் எல்லாருமே நம்ம வீடாக தான் நினச்சிக்கணும். இந்த அந்த பொண்ணை பெற்றவங்களுடைய மனசு எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய கொடூரம். அதுவும் அது என்ன சாதாரண பொண்ணாங்க, 31 வயசுல பிஜி டாக்டரு, என்ன கனவுகளோட வளர்ந்துருக்கும், இத்தனை பேரை வாழ வச்சிருக்கோம்.
அந்த எத்தனை பேரை அந்த பொண்ணு வாழ வச்சிருக்கோம்.
அந்த பொண்ணு எவ்வளோ கனவோட அவங்க வீட்டில் பார்த்துருப்பாங்க. இப்படி ஒரு கொடூரமான சாவை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கு கவர்மெண்ட்டு, அரசு எதையுமே பார்க்காம சம்மந்தப்பட்டவருக்கு தண்டனை வேணும். அதை விட முக்கியம் இது எப்படி நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமாம், இதுதான் விசாரணை போது சிபிஐக்கு மாற்றிட்டாங்க, கோர்ட்டு போயிடுச்சு.
ஆமாம்
இதை இப்போ எடுத்து இந்தியா முழுக்க பேசிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் 2019 தமிழ்நாட்டில் சென்னை ஐஐடியில் நடந்துச்சு. ஃபாத்திமா லத்தீஃபான்னு ஒரு பொண்ணு, அந்த கேஸ் பரவாயில்ல, அந்த கேஸ் இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஆமாம், ஒரு பேராசிரியர் பேரை அந்த பொண்ணு கூட சொல்லியிருந்தாங்க.
பாலாஜி பத்மநாபனுங்கிற ஒரு பேர். அந்த வழக்கு என்னன்னா 2019 கேரளாவில் வந்து படிக்க ஐஐடியில் படிக்க ஒரு வருது, ஒரு கேரளா தேசத்துலேருந்து வரக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்ணு. அந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சில ப்ரொஃபஸர்ஸ் டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவுக்கு டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லுமா, என் பேரை கூட எனக்கு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு எனக்கு இதாக இருக்குன்றது. ஒரு நாள் பார்த்தா திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சுன்றாங்க. திருப்பி அந்த பொண்ணுடைய ரூமை உடச்சி உள்ளே போய் பார்த்து அவர் அந்த பொண்ணுடைய சாம்சங் கேலக்ஸி ஃபோன் எடுத்து பார்க்குறப்ப அதை அந்த நோட் பேடில் எழுதி வச்சிருக்கு, எனக்கு இந்த ப்ரொஃபஸர்ஸ்னால டார்ச்சர், இவங்கெல்லாம் சாகரன்னு எழுதி வச்சுட்டு செத்து போச்சு. பாலாஜி பத்மநாபன் இன்னும் 4-5 பேர் சொல்லியிருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ் என்னாச்சு, என்ன நடந்தாச்சு, அந்த கேஸினுடைய முடிவு இன்னைக்கு வரைக்கும் என்ன தெரியல.
இப்போ அவங்களாம் என்ன விசாரணை வரைத்து இருக்கிறாங்களா?
2019 கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு. அப்பையெல்லாம் இவர்கள் வந்து அப்போ நடந்தது அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, மேலே இருந்தது பிஜேபி ஆட்சி, நடந்தது இங்கே. அவங்க அப்பா நீதி கேட்டு எங்கெங்கேயோ நடந்தார், இந்தியா முழுக்க போனார், டெல்லி போனார். கடைசியில் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அது சம்மந்தப்பட்ட ப்ரொஃபசர்ஸ் வரைக்கும் கைது பண்ணாங்க கூட தெரியல. ஆனால் இது வேறொரு மாநிலத்தில் நடந்திருக்கு, அவர்கள் ஆட்சி செய்யாத ஒரு மாநிலத்தில் இதை ஒருபடி அவங்க வந்து எடுத்து கொண்டு போய் பெரிய அளவில் இந்த பிரச்சனையை இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அவர்களுக்கு இது ஒரு அரசியல் தான். ஏன்னா பெண்களை அவமானப்படுத்துவதற்காக துடிப்பதா என்றால் மணிப்பூருக்குள்ள துடிச்சிருக்கணும். ராணுவ வீரரோட மனைவியில நிர்வாணப்படுத்தி கூட்டி போனாங்க.
இல்லை, யூபியில் ஹத்ராஸ்ல என்ன நடந்துச்சு,
அந்த பொண்ணோட முதுகெலும்பு உடைச்சல கொலை பண்ணாங்க.
உடைச்சு அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சு கொலை பண்ணி அந்த பொண்ணுடைய பணத்தை கூட கொடுக்கல.
ஆமா,
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில டயரை போட்டு எரிச்சாங்க.
ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியை போகவில்லையே, அதை மலையாள பத்திரிகையாளர் காப்பான்னு ஒருத்தர் போனதுக்கு அவர் மீது ஏதோ சத்தம் போட்டு சித்தி காப்பானுக்கு யூரின் போக விடாம ஹேண்ட்கா போட்டு பெட்டில் இப்படி படுக்க வச்சாங்களே, ஏதோ அவர் ஏதோ சர்வதேச பயங்கரவாதி மாதிரி.
சித்தி காப்பான் யூபா சட்டத்தில் கைது பண்ணி.
ஆமா, ஒய்ஃப் கேட்டாங்களே, என் ஹஸ்பண்ட் அப்படி என்னங்க தப்பு செஞ்சாரு, ஒரு ப்ரெஸ் கவரேஜ் பண்ண போனது தப்பா அப்படின்னு.
இல்லை, இந்த விஷயத்தில் ராகுல் காந்தி வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும், இது யாருக்கும் பாரபட்சம் பார்க்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கணுங்கிற ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி. இதில் வந்து மாநில அரசு பொறுப்பு ஏற்றுக்கணும், மாநில அரசு தான் கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி பாருங்க. ஆனால் இது என்னன்னா மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இதே உங்கள் மாநிலத்தில் நடந்தால் இது இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை நேஷனல் லெவலில் இதை கொண்டு போயிருப்பாங்களாங்கிறது தெரியல. இப்போ இந்த விஷயத்தை கையில் எடுத்து பெரிய அளவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறையா முதுகலை மாணவர்கள்லாம்
ஆமாம், இங்கே இப்போ புதுச்சேரி தமிழ்நாட்டிலையும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க.
போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது முதலும் கடைசியுமா இருக்கணும். இந்த மாதிரியான மருத்துவ மாணவர்கள்ன்றது அவங்க வெறும் மாணவர்கள் மட்டும் கிடையாது, வெறும் மருத்துவர்கள் மட்டும் கிடையாது, ஒரு தலைமுறையை பாதுகாக்கக்கூடியவர்கள். ஒரு பிரச்சனையை உடல்நிலை சரியில்லை போச்சுன்னா அவங்க நம்மளை உயிரை காக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த பொண்ணு இன்னைக்கு எத்தனை வருஷம் படிச்சிருக்கு? கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இன்றைக்கி வந்து பிஜி படிக்கிறதுனா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் தன்னுடைய வாழ்க்கையை படிப்புக்கு மட்டும் அர்ப்பணிச்சிருக்கு. அப்படி அர்ப்பணித்த பொண்ணு அந்த குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல், நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன கயவரனால இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஆளாக இருக்குன்னா இது நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு, சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. ஒரு மருத்துவரை நம்ம நல்ல மருத்துவரை நம்ம இழந்திருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி இனி வருகிற காலத்தில் இந்தியா முழுவதும் இந்த மாதிரியான மருத்துவ மாணவர்களை பாதுகாக்கிறதுக்கு புது புது சட்டங்களை போடணும். இன்றைக்கி மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து ஒரு அறிக்கையை ஒன்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி மருத்துவமனைகள் நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு, அதாவது டாக்டர்ஸ் நர்சஸ்க்கு ஏதாவது மருத்துவமனை ஏதாவது இருந்தால் 6 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எஃப்ஐஆர் போடணும். ஒரு மருத்துவமனையில் டாக்டரையோ ஒரு நர்சஸையோ நீங்கள் தாக்கியிருக்கீங்களோ அடிச்சிருக்கீங்களோ வேறு ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குன்னா சம்மந்தப்பட்ட ஆட்கள் மேலே 6 மணி நேரத்துக்குள்ளே எஃப்ஐஆர் போடணும். இல்லாட்டி அது முழுக்க முழுக்க மருத்துவமனை நிர்வாகம் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி மத்திய சுகாதாரத்துறை இன்றைக்கி ஒரு அறிவுரை கொண்டு கொடுத்துருக்கு. உண்மையில் அதுவும் பாராட்டக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இதை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
ஒரு இந்த மாதிரியான சம்பவங்கள்ங்கிறது நம்ம பொதுவாக அரசியல் உரையாடல்கள் தான் நம்ம நிகழ்த்துவோம். அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் நல்லா செஞ்சுருக்கிறாங்க, மக்கள் பிரச்சனை இது குறித்து பேசுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி அணுகிறதுனே நமக்கு வந்து ரொம்ப கேட்கும்போதே அது இல்லை, அது ஒரு இதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்குது.
அதனால தான் தயக்கமாக பேசாமே இருந்தோம். அதை
எல்லாவற்றிலும் அரசியல்வாதிகள் அரசியல் செய்வாங்கங்கிறத தாண்டி இது யோசித்து பாருங்கள், அந்த பொண்ணு என்ன மதமோ என்ன கட்சியோ அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஆனால் என்ன மாதிரியான ஒரு கொடூரம், ஒரு உயிர் போயிருக்கு.
ஒரு உயிர் போயிருக்காங்க,
உயிர் போயிருக்குங்கிறத விட இன்னும் இந்த பெண்கள் படித்து இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாங்க. இன்னைக்கு இஸ்ரோவில் வந்து ஒரு தென்காசி சேர்ந்த ஒரு லேடி இருந்தாங்க, கர்நாடகத்தை ப்ராஜெக்ட் டைரக்டர்.
அவங்க தான் ப்ராஜெக்ட் டைரக்டர். ஆமாம்,
அவங்க தென்காசிக்காரங்க, ஆனால் பெங்களூரில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு தென்காசி லேடி, தமிழ் தான், தென்காசி லேடி.
தமிழ் தமிழ்நாடை சேர்ந்தவங்க.
அவங்க கடையநல்லூரோ வாசுதேவனூர் அந்த பகுதியை சேர்ந்தவங்க. அப்போ பெண்கள் எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்திகளை அன்றாடம் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு பொண்ணு ராக்கெட்டை இயக்கிக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் கிராமத்தை சேர்ந்த பொண்ணு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு.
இப்போ வயநாடு நிலச்சரிவில் சபீனான்னு ஒரு லேடி நர்ஸ் வந்து அந்த ஜிப்லாக்ல போய்
இதில் போய் காப்பாற்றிருக்கிறாங்க.
ஆண் நர்ஸு ஆண் செவிலியர்கள் போகிறது கூட தயங்குறப்ப நடுவில் ஆறில் தண்ணி போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த அவங்களுக்கு வந்து சுதந்திர தினத்தில் வந்து கூப்பிட்டு இப்போ கௌரவிச்சாங்க. இப்போ நினைவு பரிசுகள்லாம் கூட கொடுத்தாங்க. இப்படி பெண்கள் எல்லா துறையிலுமே முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இப்போ தைரியமாக உயிரை துச்சமாக மதிச்சு போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நேரத்தில் ஒரு நல்ல மருத்துவரை இன்னைக்கு இழந்திருக்கு. ஒரு பெரிய கொடூரம் நடந்திருக்கு. ஒரு அதை விவரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றும் கொடூரம்லாம் அங்கே நடந்திருக்கு அந்த அந்த பொண்ணு மேலே.
அரசாங்கம் சீக்கிரம் நடவடிக்கை எடுத்து அவங்க நடவடிக்கை கொடுக்கணும்.
கண்டிப்பாக மாநில அரசோ ஒன்றிய அரசோ எந்த அரசாக இருந்தாலும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து குற்றத்திற்கான காரணம் ஏன் அவர் செஞ்சார், இதை அவர் செய்யறது திட்டமிட்டு நடந்ததா, அதற்காகவே உள்ளே வந்தாரா, இதற்கு பின்னணியில் எத்தனை பேரெல்லாம் அந்த குற்றத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு உடனடியாக தரும்.
பின்னாடி யார் இருக்கா? இல்லை, குற்றவாளிகளை வேகமாக ஃபாஸ்டாக கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு கொடுத்து தண்டனை வழங்கணும். இப்போ நிர்பயா கேஸில் ஒருத்தன் 18 வயசு ஆயிடுச்சு, 18 வயசு ஆகலை அப்படிங்கிறதுனால அவனை வெளியில் விட்டு தையல் மிஷினோட வெளியே கொடுத்துட்டாங்க.
நிர்பயா கேஸில் ஒரு லாயர் சொன்னாரே, ஸ்வீட் இருந்தால் எறும்பு வரதானே செய்யும் அப்படின்னு நிர்பயா கேஸில் ஒரு அந்த அக்யூஸ்ட்.
கேஸை சொன்னார். அந்த ஒரு அக்யூஸ்டை வந்து மைனர் அப்படின்னு சொல்லி அவனை ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்க தையல் மிஷின் கொடுத்து அமுச்சு விட்டாங்க. இன்றைக்கி அவன் வந்து வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
அது மட்டும் இல்லை, நிர்பயா கேஸை வச்சு வெளியே பேசாதீங்க, இது இந்தியாவை அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் பிஜேபி சொன்னாங்க.
அது ஆமாம், அதுக்காக ஒரு சட்டமே நிர்பயாங்கிற ஒரு ஆக்டே கொண்டு வந்தாங்க.
ஆமாம்,
அப்படிப்பட்ட வழக்கு மாதிரி இது ஆயிடக்கூடாது. துரிதமாக நடவடிக்கை எடுத்து கடும் தண்டனை கொடுக்கணுங்கிறதா நம்மள மாதிரி ஆட்கள் சொல்லிக்கிற விஷயம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான துயர்கள் இனிமேல் நடக்கவே கூடாது. இதை சட்டத்தின் அடிப்படையிலும் அறத்தின் அடிப்படையிலும் அவரவர் மனசாட்சி அடிப்படையிலும் நாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை அணுகி இது மாதிரி குற்றங்களே நடவிடாமல் இந்த குற்றங்களுக்கான காரணிகள் என்ன, அந்த சமூக காரணிகள் என்ன, அனைத்தையும் கலைந்தெடுத்து ஒரு ஆண் பெண் சமத்துவத்தை உண்டாக்க வேண்டிய கடமை நம்மை போன்ற ஊடகவியலாளருக்கு இருக்குங்கிறத நான் பதிவு செய்கிறேன். நன்றி.